வணக்கம். நாளைக்கு கார்த்திகை மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. நாளைக்கு அதிகாலையில் 4 to 7 மணிக்குள்ளே இந்த ஒரே ஒரு வார்த்தையை எழுதுறதுனால மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும், பணமழையும் கொட்டும். இந்த ஒரே ஒரு வார்த்தையை எப்படி எழுதணும், என்ன கலர் பெனில் எழுதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. காலையில் எழுந்து காலை கடன்களை எல்லாமே முடிச்சுட்டு குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் இதை எழுத தொடங்கணும். இதை எழுதுறதுக்கு ஒரு புது கோடு போடாத நோட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நோட்டும் இன்னொன்று உங்களுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா பச்சை நிற பேனா தேவைப்படும். பச்சை நிற பேனாவையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பூஜை அறையில் அமர்ந்துக்கலாம். அமர்ந்துட்டு ஒரே ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. அது நெய் விளக்காக இருக்கட்டும், இல்லை நல்லெண்ணெய் விளக்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு அகல் விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு சுவாமி படத்துக்கு முன்னாடி இருக்க அந்த ஒரு பித்தளை செம்பு இல்லை பித்தளை டம்ளரில் தண்ணீரும் நிரப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட தேவை எதுவோ அதை ஒரு நிமிடம் நினைத்து பார்த்துக்கோங்க. அதாவது பண தேவை, கடன் பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே நினைத்து பார்த்துட்டு இப்போ நீங்கள் ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை எழுத ஆரம்பிங்க. இதை நீங்கள் 108 முறை எழுதணும். எழுதும் போது மகாலட்சுமி தேவியை மனதார வேண்டிக் கொண்டு எழுதுங்கள். இப்போ எழுதி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட காலை வேலைகளை நீங்கள் செய்ய தொடங்கலாம். சில பேருக்கு காலையில் 4 to 7 இந்த மணிக்குள்ளே எழுத முடியலை அப்படின்னா மாலை 5 மணிக்கு மேலே நீங்கள் இதை செய்யலாம். காலை எழுதுறது ரொம்பவே ஒரு அற்புதமாக இருக்கும். ஏன்னா காலை நேரம் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய நேரமாகவே பார்க்கப்படுது. அதனால நீங்கள் முடிந்தவர்கள் காலை எழுதலாம், முடியாதவர்கள் மாலை நம்பிக்கையோடு எழுதுங்கள். எழுதிய நோட்டை நீங்கள் பூஜை அறையில் ஒரு ஓரமாக நோட்டையும் அதே பேனாவையும் அது மேலேயே நீங்கள் வச்சிடலாம். இந்த மந்திரத்தை இந்த நாளில் நீங்கள் தொடங்கி 48 நாள் தொடர்ந்து எழுதுவதால் உங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நிகழும். கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி அந்த கடன் பிரச்சனையை அடைக்கிறதுக்கான ஒரு வழி பிறக்கும். வரவே வராது அப்படின்னு கைவிட்ட பணம் கூட உங்களுக்கு சேரும். இந்த 48 நாள் தொடர்ந்து எழுதுங்க. இடையில இந்த மாத விளக்கு நாள் கணக்கில் வராது. மாத விளக்கு நாளில் இதை நீங்கள் செய்ய வேண்டாம். அந்த மாத விளக்கு நாளை விட்டுட்டு அடுத்து இருக்க நாட்களை 48 நாட்கள் நீங்கள் கணக்கு செய்துக்கலாம்.
வார்த்தை வந்து ரொம்ப எளிய வார்த்தை தான். ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமிக்குரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இது. இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை தான் நீங்கள் வந்து 48 நாட்களும் 108 முறை வந்து எழுத போகிறீங்க. இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் வந்து நோட்டில் வந்து 108 முறை எழுதி முடித்ததுக்கப்புறம் ஒரு பித்தளை கிண்ணத்தில் கொஞ்சமாக வந்து குங்குமத்தை வந்து போட்டு அது கூட சிறிது பன்னீர் இருக்கும்ல, அந்த பன்னீரை வந்து கலந்து ஒரு தூப குச்சியினால் உங்கள் கைகளில் வந்து நீங்கள் ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து எழுதிக்கலாம். கையோட உள்ளங்கையில் நீங்கள் எழுதிக்கலாம். இப்படி இதையும் வந்து நீங்கள் 48 நாள் வந்து செய்து வர வேண்டும். இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்து நீங்கள் செய்து வரதுனால பண தேவை, உங்களோட பண தேவை வந்து பூர்த்தியாகும். அதனால் நீங்கள் நம்பிக்கையோட இந்த வார்த்தையை உச்சரித்தபடி மகாலட்சுமி தேவியை வந்து நினைத்து கொண்டே இதை வந்து நீங்கள் நாளைய நாள் 22.11.24 இந்த நாளில் வந்து தொடங்கி நீங்கள் வந்து செய்து வாங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்கிறதுனால உங்களுக்கு தாராளமான பணவரவு வந்து ஏற்படும். அதனால இந்த எளிய ஒரு வார்த்தை மந்திரத்தை வந்து நம்பிக்கையோடு எழுதிட்டு வாங்க. உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.